ராணிப்பேட்டையில் காதல் ஜோடியை மிரட்டி இளம்பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரவில் தனியாக இருந்தவர்களிடம் அத்துமீறிய கும்பல் மீது கடும் நடவடிக்கை பாயுமா?
ராணிப்பேட்டையில் தெங்கால் பாலாற்றங்கரை அருகே அரசுக்கு சொந்தமான தென்னை பண்ணை அமைந்துள்ளது. இரவில் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் இளம் காதல் ஜோடி அங்கு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தது. அப்போது அவ்வழியாக மூன்று பேர் கொண்ட கும்பல் சென்றுள்ளது. அவர்கள் அங்கு தனியாக இருந்த காதலர்களை பார்த்ததும் அருகில் சென்றுள்ளனர். அப்போது அவர்களிடம் விதண்டாவாதம் பேசி வம்பிழுத்துள்ளனர். அதனை தட்டி கேட்ட காதலனை மூன்று பேரும் சேர்ந்து கடுமையாக தாக்கியுள்ளனர். பின்னர் பத்தொன்பது வயது இளம்பெண்ணை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வீடு திரும்பிய பெண் தனக்கு நேர்ந்த அவலம் குறித்து பெற்றோரிடம் கூறி கதறி அழுதுள்ளார். அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெண்ணின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதனையடுத்து அந்த வழக்கு ராணிப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் சம்பவம் குறித்து ராணிப்பேட்டை டிஎஸ்பி இமயவர்மன் தலைமையில் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண் அளித்த அங்க அடையாளங்களின்படி பாலியல் வன்கொடுமை செய்த மூன்று பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். தொடர்ந்து அவர்களை ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் மூன்று பேர் கும்பல் வேறு ஏதேனும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளதா என்றும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். பாலாற்றங்கரை அருகே தனியாக இருந்த காதல் ஜோடியை தாக்கி மூன்று பேர் கும்பல் இளம்பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் ராணிப்பேட்டையில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.